சோழக்கொள்ளே ஓரத்திலே, சோழக்கொள்ளே ஓரத்திலே மருதமணி சோடி புறா ரெண்டு நிக்க, அந்த சோடி புறா கலஞ்சோடனே ஐயா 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 ஐயா.
ம் ம்
ஐயா யாரு?
அந்த பசு போயிருச்சா?
எந்த ஊர் போறவங்கய்யா?
பரமக்குடியில இருந்து இழுத்தடிச்சாம்பட்டி.
இப்ப இழுக்க முடியலன்னு அவனே அடிச்சுக்கிட்டாங்க.
நான் புளுத்தாம்பட்டிக்கு போகணும்.
குறும்பி தெரிச்சு போகும்.
ஏன்
நாங்க பப்புன் டான்ஸ் நாடகக்காரவையா.
ஐயா? ஐ
இவன் ஆளு பார்த்தா பொட்ட வரைக்கும் மாதிரி தெரியுது. நம்ம ரெண்டு பேரும் ஆளுக்கு ஐயாயிரம் பிரிச்சுக்கிறோம்.
தம்பி தம்பி, நீங்க தான் இந்த கோமாளியா?
என் பேரு ராதாகிருஷ்ணன் பப்புனுங்கய்யா. இது இது என் பொண்டாட்டி ஜெயப்பிரியா.
ஏ ஐயா, பொண்டாட்டியும் புருஷனுமா?
காசு எதுவும் நிற்கிறோம்.
அந்த ஆள்கிட்ட இங்கே வாயா. அந்த ஆள்கிட்ட காசு நிறையா இருக்குமா? ஆளை பார்த்தா காசு வாழைப்பழத்தை தானே தொங்க விட்டு திரியிறாரு.
ஏ தம்பி, ஏ தம்பி தம்பி தம்பி, உன் பொண்டாட்டி ஆட சொல்றேன், என் பழத்தை தர்றேன்.
விழுத்தாடி போட்டு கிட்னி எடுத்து வித்துருவோம் பேசாம.
ஏறுங்க.
அவர் வாழைப்பழத்தை சொல்றாரு.
ஐயோ ஐயோ ஐயோ, அந்த ஆள்கிட்ட காசு நிறையா இருக்கா? கையை உள்ளே விட்டு பாரு. இருக்குதா?
தம்பி உனக்கு தெரியாது, ஓட்டி பார்த்தீங்க.
இருக்குதா? இருக்குதா? நிறையா இருக்குதா என்ன?
ஒரு ஆட்டத்துக்கு ஐநூறுரூவாங்கய்யா.
ஐயா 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 தம்பி, அப்படியெல்லாம் பேசாதீங்க தம்பி.
காசு வச்சிருக்கீங்களா?
ஏன்ட்ட என்னென்ன இருக்கு அதெல்லாம் தர்றேன், உன் பொண்டாட்டி ஆட்டி காமிக்கிறியா?
ம்
ஏண்டா நான் என்ன ஆட்டோரில் உளுந்தா ஓட்ட ஆட்டுறேன்? விலங்கா பயமைனா கேட்டே அழகு மைனே செகுலு தெரிச்சு போக மாட்டா. அப்புறம் மூடிக்கிட்டு பார்க்குறியா போறியாயா?
ஐயா பத்து
ஐயா பஸ்ஸு இப்போ வராதுங்க, அஞ்சு மணிக்கு தான் பஸ்ஸு. ஏ இவனை எப்படியாவது இது பண்ணிட முடியும்.
அஞ்சு மணிக்கா?
அவரை கரெக்ட் பண்ணி அவர்கிட்ட இருக்கிற காசெல்லாம் பிடுங்கிடுவோம்னா
ஆமாம்
ஏன்னா நான் நடந்து போறேன், நீங்க ஆட மாட்டீங்க இருக்கா?
இரு, நான் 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 பேசுகிறேன், இருங்க.
காசு இருக்கா இல்லையா?
இருங்க இருங்க, நான் பேசுகிறேன். ஐயா ஐயா, நாங்கள்
நீ சரிதான்.
ஐயோ ஐயா ஐயா ஐயா,
வந்து ஊர் ஊருக்கா போய்
ஒரு ரொமான்ஸாக பேசி ஒரு ஏந்து ஏந்து நீர் கசு வேர் போட்டுரும்.
ஏ ஏ டான்ஸ், ஏ டான்ஸ் இவ்வளோ அழகா இருக்கு.
இல்லை பொம்பளை கிடைக்காதடா ஓனாமண்ட, அவசரப்படாத, எத்து பல்ல புடுங்கே ஒரு அப்புறம்
என்ன இந்த ஆள் இங்கிட்டும் பேசுகிறாப்புல, என்ன பேசிட்டு போறாங்க?
அப்ப எனக்கு
ஐயா ஐயா, நாங்கள் வந்து ஆட்டக்கார பிள்ளை. ஒரு ஒரு ஊருக்கெல்லாம் ஒரு மாதிரி நிகழ்ச்சி வச்சு valli thirumanam nadagam லாம் வைப்பாங்க. மொதல் பப்புன்னு வருவாங்க, அடுத்த டான்ஸ் வந்து நான் ஆடுவேன்.
ஐ
ஊரில் காசு கொடுத்துருவாங்க. இப்போ நீங்கள் நான் அவங்க கொடுத்த காசுக்கு நான் ஆடி முடிச்சிட்டேன். என் ஆட்டத்தை பார்க்கணும், நீங்கள் காசு கொடுத்தீங்கன்னா நான் ஆடுறேன்.
ஐ உன் துணியும் புழு துணியா இருக்கு.
கண்டாளி மைனே காசு வச்சிருக்கியா இல்லையா? அரைஞ்சா போற.
காசு கொஞ்சம் இருக்கு தம்பி. நான் ஆட சொல்லு தம்பி. நான்
உட்காரு உட்காருடா. ஏ முத உட்காரு. டேய் மியூசிக் பார்ட்டி உங்க தலைக்கு இரநூறுவா தர்றேன்.
ஆ சரிண்ணே.
இப்போ நான் காலி பண்ணி விட்டுருவோம்.
என்னடா நீ? ஏய் அதுக்கு என்ன நீர்மலை அடி அடிக்கிற?
என்ன இந்த வாழைப்பழத்தை வைக்கிறக்கே இம்புட்டு நேரம் ஆகுது.
அவன் பாடியை பார்த்தா எரிஞ்ச மாதிரி தெரியுதா?
ஏங்க ஏங்க
ஆட சொல்லுங்க தம்பி.
ஆ
வாழைப்பழத்தை இங்க இருங்க, காசை முத கையில கொடுங்க.
ஐயோ
காசு வாங்காம நான் ஒரு ஆட்டம் கூட ஆட மாட்டேன்.
காசு இருக்கா இல்லையா?
ஐயோ, என்னது ஊரா உன் பொண்டாட்டிக்கிட்ட.
ஏய் விடு விடு, தா வாழை போலாம். ஒரு ஏய் ஒரு முந்நூறுரூவாய்க்கு போகும்.
நீ ஏன் இல்லை இங்க இருங்க. மா மாமா நான் என்ன சொல்றேன், நம்ம பக்கம் எடுத்து வைங்க.
நீ நைவா குத்துறா.
அப்புறம் வாழைப்பழத்தை நம்ம பக்கம் எடுத்து வைங்க.
ஐயா இந்த ஒரு ஆட்டத்துக்கு இது ஒரு
இருங்க தம்பி. ஐயா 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 ஐயா, காலையில கஞ்சி குடிச்சது ஒத்த பழமாவது கொடுங்க.
ஏய் உக்காரா உக்காரா செகுல அரைஞ்சு.
வச்சுக்க வச்சுக்க வா இடுப்புல, அட பச்சை கிளி சுத்துதைய முதுகுல, அட சுத்திக்க சுத்திக்க வா சுருக்குல.
ஐயா வாழைப்பழத்துக்கு ஆடி ஆச்சுங்கய்யா. அவ்வளோதான், வாழைப்பழத்துக்கு அவ்வளோதான். இந்தா அடுத்த ஆட்டம் போறேன். ஏ வாடா
ஏய், நீங்க ஏமாத்துறீங்க.
உக்காரியா. ஏ நீ ஆடுமா உக்காரு.
இருங்க வரேன். நான் நாங்க யாரும் ஏமாத்தல பிழைக்க மாட்டோம்.
ஏமாத்த மாட்டான் முடிஞ்சுங்க.
நீங்களே எல்லாம் சொல்லுங்க. நான் ஆடனா இல்லையா? அவர் கொடுத்த வாழைப்பழத்துக்கு நான் ஆடனா இல்லையா?
ஆண்டான் பாரு. ஆ
நீங்களே சொல்லுங்க. அந்த என் மாமனார் சொல்லிட்டாரு,
என் பழத்துக்கு நீங்க ஆடவே இல்லை.
நீங்க கொடுத்த வாழைப்பழத்துக்கு நான் ஆடிட்டேன்.
ஆடணும்டா, காசை வட்டி போட்டுருவேன். உட்கார்றா.
அடுத்து என்னங்க வாங்கியிருக்கீங்க? மாலை வாங்கியிருக்கீங்களா?
மாலை அவருக்கே போட்டு
தரிசா கிடக்குது பூமி, அட இதுக்கா படைச்சா சாமி.
தரிசா கிடக்குது பூமி, அட இதுக்கா படைச்சா சாமி.
அவ்வளோதாங்கய்யா, முடிஞ்சுங்க.
சுத்தமா தெரியலையே.
ஆடிருச்சுங்க, பேக்க கொடுங்க.
இருங்க இருங்க இருங்க, நீங்க ஒன்னாதான் இருக்காங்க.
ஒன்னொன்னா ஒன்னொன்னா ஆ கரல புதியாட்டு, கரல கரல புதியாட்டு.
இருங்க, ஒன்னாதான் இருங்க. ஐயா இருங்க. ஐயா ஐயா,
ஏய் ஏய் எப்படி கமான், அவனை காலி பண்ணு, பேக்க கொடுறா.
எனக்கு நீங்க எனக்கு உங்க ஆட்டமே வேணாம்.
ஏய் உட்காரு உட்காரு உட்காரு.
என்ன
ஏ போ குடுறா. பேக்குக்கு ஆடுறமுங்க, இல்லைன்னா தெய்வ குத்தமாயிரும். உட்காருங்க.
ஏமா
திருவாரூர் தேரு பக்கமாடி திருவிழா உனக்கு மாமல்லபுரத்து மன்னவாடா சின்ன சின்ன சிலையா நிக்கிறேன்.
திருவிழா உனக்கு வைக்கவாடி.
அவ்வளோதான் அவ்வளோதான் முடிஞ்சுங்க, பேக்கு முடிஞ்சு. சட்டையை கழட்டுங்க, சட்டையை கழட்டுங்க. வேற என்ன வச்சிருக்கீங்க?
உன் பொண்டாட்டிக்கு ரொட்டி தர்றேன்.
ஆ ஏ ரொட்டிக்கு ரெண்டு ஊத்து ஒரு ஊத்து.
மாமா அதெல்லாம் பெரிய பொருளா இருந்துச்சு. இங்க இருங்க, அவர் போட்டிருக்க பேண்ட் நல்லா இருக்கு, அதை உருவுங்க, எனக்கு யூஸ் ஆகும்.
ஆ
இந்த பேண்ட்டுக்கு கருப்பு கலர் டாப் போட்டா செம்மையா இருக்கும்ல.
ஆ பேண்ட்டுக்கு ஒரு குத்து குத்து குத்து.
என்ன என்ன பொடி நடையா போறவரே பொறுத்திருங்க நானும் வரேன். வேணாயா வீராப்பு ஒன்னு நினைச்சு நான் போட்டேமா. நான் ஆடும்போது இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா ஆட மாட்டேன். டீசெண்டா உட்காந்து பாருங்க.
ஐயா நாக்க நீட்டினீங்களா? அப்போ ஆட்டம் முடிஞ்சுங்க.
ஏய், நான் எப்படி ஆட போறீங்கன்னு பார்த்தேன்.
அப்படியெல்லாம் பார்க்க கூடாது, சும்மா தான் உட்காந்து பார்க்கணும். குறு குறுன்னு பார்த்தா எனக்கு எப்படி ஆட்டம் வரும்? ஐயா அடுத்த ஆட்டம் ஆடணும்னா துணி வேணும்ல.
ஐயா, என்ன பொண்டாட்டிய துணியை
ஐயா உள்ள சட்டி ஓட்டிருக்கீங்களா?
பஸ்ஸில் போன மாதிரிதான்.
ஆ இந்த சட்டைக்கு ஒரு குத்து குத்துறா.
சிவகாசி ரதியே சிரிக்கின்ற ரதியே உன்னை எந்த காலம் இப்படி பார்த்தா நான் ஆட மாட்டேன். அவர் எங்க எட்டிக்கிட்டு பாக்குறாரு பாத்தீங்களா?
பார்த்துட்டீங்களா? இந்த ஒத்த கண்ணு பார்வையினால அப்ப சரி வராது. ஆ இது இந்த பனியனுக்கு ஒரு கா குத்து குத்துதாய். சரி
வைக்கிறேன் வைக்கிறேன் கண்ணடிக்கிறாப்புல, கண்ணடிச்சிட்டாப்புல, கண்ணடிச்சிட்டாப்புல. நான் ஆட மாட்டேன்.
கண்ணடிச்சிட்டு அது சட்டி ஓடலாம்.
கண்ணடிச்சா
ஐயா ஆ
மாமா இன்னொரு பொருள் இருக்கு, அந்த துண்டு.
ஐயோ
கொண்டாடா.
ஐயா, உங்க ஆட்டம்
டேய் அனாதே அடிச்சு கொண்டு விடுவேன், கொண்டாடா.
சும்மா நிக்காதீங்க. என்னாச்சு? இதே எப்ப மாமா
என்னடா எலும்பு கூட ஸ்கேன் எடுத்த மாதிரி இருக்கேன் அவன்.
சேன் எடுத்த மாதிரியா? ஏங்க எவ்வளவு புடுங்கிட்டேன் பாத்தீங்களா?
பாவம் போயிட்டு பாரு, நம்ம ரெண்டு குத்துவோம்.
அந்த
ஏய் இருங்க, ஏய் அவனை குத்தணும்னா என்னைய குத்த முடியாது.
ஆ புரியல.
ஒரு பாவம் அவனை காலி பண்ணிட்டு குந்தாணி போல.
அப்படி சொல்லாதீங்க மாமா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தானே பண்ணோம்.
சரி வாழைப்பழத்தில் எனக்கு அறுபது வாழை வந்துடணும்.
நம்ம எது பிரிச்சோமோ ஆளுக்கு எல்லாத்துக்கும் பாதி பாதி.
அப்போ
ஆனா ஒரு பொருளை மட்டும் பிரிக்க முடியாது, அது என்ன பண்றது? எல்லா பொருளும் இருக்கு. வாழைப்பழத்துல பாதி எடுத்துக்கலாம், அவர் கொடுத்த பேக்ல என்ன இருக்கோ அதை பாதி எடுத்துக்கலாம்.
அந்த ஆளு பே
என் பழத்துல
ஆமா
அவர் கொடுத்த
நீங்க என் பழத்துல ஆளுக்கு பாதி பழமா வச்சுக்கோங்க.
முகரே பாரு, அவர் பேக்
நான் வச்சனுதான் வைக்கலையும்
நான் வச்சவனதான் வைக்கலையோ
இந்த வண்ண மோக நெத்தியில,
இந்த வண்ண முக நெத்தியில,
அந்த வண்ண வண்ண சீசாவிலே நான் வாங்கி வச்சேன் வட்ட போட்டு.
இந்த வண்ண வண்ண சீசாவில வாங்கி வச்சேன் சிங்கனா போட்டு.
ஆடுவீங்களா?
இங்கே இருங்க, உங்களுக்கு ஒரு ஆப்ஷன்.
எனக்கு
அவர் ஆடின மாதிரியே நீங்க ஆடினீங்கன்னா உங்களோட பொருள் ஒண்ணு ஒண்ணா உங்களுக்கே கிடைக்கும்.
எனக்கு ஆடாது, நீ ஆட்டி விடுறியா?
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? ஒட்டு மசுராது.
நம்ம நம்மன்னு இது வேற அரிக்குது. எந்த மசல்ல செஞ்சாங்க தெரியல.
செய்பிரியா?
ஜெயப்பிரியாவா? யோ ஜெயப்பிரியாயா, ஏன் என் பேரை மாத்தி மாத்தி சொல்ற?
இல்ல எனக்கு ஆடாது, நீ ஆட்டி விடுறியா?
மாமா அவர் என்னமோ சொல்றாரு பாருங்க மாமா.
இல்ல எனக்கு ஆடாது.
நீ ஆடுனீன்னா அதை பிள்ளை ஜெயிச்சிட்டீன்னா மொத்தத்தையும் தருவேன், கொண்டு காலையில பஸ் ஏறி போ.
இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன், நம்ம எப்படி ஆடணுமோ அதுல ஒவ்வொரு ஆட்டமா ஆடினீங்கன்னா உங்க பொருள் உங்களுக்கு கிடைச்சிரும்.
போடா.
ஊருக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா ஒழுங்கா ஆடி உங்க ஜாமானை வாங்கிட்டு போங்க.
ஆமா,
ம்,
அந்த பொருள்லாம் கிடைச்சி அப்புறமா ஆடுனா நீ உன்னை எனக்கு தருவானா?
என்ன கேக்குறாரு பாத்தீங்களா?
ஏன்னா கொத்தா மாமாலாக சொல்றியா? இதுக்கு தானே போன மேடையில் ஏந்துனே பொத்திக்கிட்டு ஆடு
பொத்துக்கிட்டா? வாயை பொத்துக்கிட்டா?
ஆடுங்க ப்ரோ.
தக்க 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 தக்க.
வாடிப்பட்டி சந்தையில வாங்கி வந்த ரவுக்கையடி தேடினாலும் கிடைக்காது உள்ள இந்த ஜெயபுரியா நெருங்குறது தப்புள்ள. போதும் போ, இருக்கிற கிட்னியை உருவி போடுவா. அப்படி ஜெயிச்சா இங்கே போய் பத்திரம் பதிய போறியா என்ன? நிலம் ஏன் நிலம் ப்ரோ, வந்தோமா வெளியே இருந்தோமா போயிடமா இருக்கணும்.
இதெல்லாம் உங்க நிலமா இருந்தா என்னை உழுவ விட மாட்டீங்களா?
ஆஹ், எவன் கொழுவும் என் நிலத்துல பதியவே விட மாட்டேன். வட்ட வட்ட பாறையில வரகரிசி திட்டையில
வட்ட வட்ட பாறையில வரகரசி, ஏய் பாறையில வரகரிசி திட்டையில
என் வட்ட வட்ட என் பாறையில என் வரகரிசி என் திட்டையில. கொஞ்சம் அசந்திருந்தோம்னா என் தூக்குண்டை உருவிருப்பீங்க போல ப்ரோ.
அவர் ஆடிட்டாரு, அவர்கிட்ட வாழைப்பழத்தை கொடுத்துருங்க.
கம்மா கரையில சும்மா நடந்தா என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ?
தண்ணியில குதிச்சா என்ன பண்ணுவ?
என்ன
நானும் குதிச்சா நீ என்ன பண்ணுவ? வேற ஆளா பாருன்னு சொல்ல வருவ. என்ன பண்ணுவ நீ தான் என்ன பண்ணுவ?
நீயும் என்ன பண்ணுவ?
போடு அம்மா கரையில சும்மா முறைச்சா என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ?
முறைச்சா என்ன பண்ணுவ? நோண்டிக்கிட்டே ஒண்ணுமே புரியல, மைக் கேட்கல.
என்னடா என்ன தம்பி நீங்க கொண்டாட்டின்றீங்க, நீங்களும் போய் மோந்து வந்துட்டு வர்றீங்க.
ஆ
ஹலோ, பொண்டாட்டி ஆக போற ஆளு. நாங்க ரெண்டு பேரும் விரும்புறோம், கல்யாணம் பண்ணிக்க போறோம்.
அவ்வளோ. நாங்கள் இந்த மாதிரி வர்ற ஆளுக்கு பூரா சீட்டிங் பண்ணி இருபது பங்களா கட்டியிருக்கோம் ப்ரோ.
சீட்டிங் பாட்டியா?
சீட்டிக்கு பாத்தியா?
சீட்டிங் நீங்க விரும்புனா நான் கரு
சித்தாட கட்டிக்கிட்டே
சிங்காரம் பண்ணிக்கிட்டு
மத்தாப்பூ சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா. ஏய் ஊர் போகிற பஸ் வந்துச்சு போடா வேணுமே. கொஞ்சம் இடம் கொடுத்தா இங்கே ஓரையே பூசணிக்காய் போடுங்க.
அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான், என்கிட்ட உள்ளதெல்லாம் தன்மான ஒண்ணுதான்.
அழகான அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான்.
ஐயோ ஐயோ, காக்கா வலிப்பு வந்துருச்சு, காக்கா வலிப்பு வந்துருச்சு. ஐயோ ஐயோ ஐயோ, இரும்ப இரும்ப பிடிக்க சொல்லுங்க மாமா, இரும்ப பிடிக்க சொல்லுங்க.
உன்னை யாரடி இலவட்ட கல்லை கொண்டு போக சொன்னா? இது வலுப்பு கிடையாது. தாலி திமிரு கண்ட தாலிமை எங்கே ஓரையான் பாரு. இது வலுப்பு இல்லடி, உன்னைய புழுப்பாக்க.
ஒரு ஆபத்து கூட லைட்டா கையை பிடிச்சி விடுறியாடா?
அதுக்கு இன்ன விடணும்னா உன் சொத்து பத்திரத்தை கொண்டு வா.
என் சூத்து பத்திரத்தை தர்றேன்.
ஓ ரசி குசி மானவா சொல்லிக்கும் உடைய இது தலக்கும் நடனம் புரிவோம்.
ஏய் ஏய் இருடி, நான் இப்போ ஆட போறேன்.
நம்ம ஆடுவோம் மாமா, நம்ம ஆடு.
அவன் நல்ல நான் ஆடுவேன்ல.
ஆமா,
வண்டியூர் கம்மாய்க்குள்ளே ஒண்டியாக போகாதடி, பாண்டிமுனி கோயில் இருக்கு என் கட்டான கட்டழகே, பார்த்து வர போய் வருவோம் என் பொட்டான பூவழகே.
பாரு,
தம்பி நான் பொம்பளை இல்லை தம்பி.
ஏதோ ஒரு பாரம் குறைஞ்ச மாதிரி போச்சுப்பா. எனக்காக வேலை
ஏன்டி நீ விலைகிட்ட கடைசியில் அந்த டயரு முள்ளு என்னைய குத்திருச்சடி.
இதுக்கு நான் என்ன பண்ண? நீங்க விரும்புறது என்ன விரும்புறீங்களா, அவரை விரும்புறீங்களா?
நீ எதுக்கு அசந்து அங்கிட்டு போற?
இந்த உருவத்துக்கு இந்த உருவத்துக்குமா வித்தியாசம் தெரியல? அதுவே ஓணாங்குஞ்சு மாதிரி இருக்கு.
என்ன போற அதுக்குள்ள கிரைங்கிய?
ரொம்ப நாளைக்கு முன்னாடி.
சாரி, நான் குறுக்கு வழி பரமக்குடி நினைச்சு ஏறிட்டேன். காட்டு ரோசா காட்டு ரோசா,
என்னது?
ஏ காட்டு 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 காட்டு.
அது ஏழாம் நம்பர் ரூம்ல இருக்கு, போய் எடுத்துக்க. என்னத்தை காட்ட போகுது அந்த பொண்ணு? ஒளி ஒளியமாக காட்டுறது. ஏய், இவன்ட்ட நெருங்காதவன் ஆளு பார்த்தா நீக்குற படம் பார்க்குற மாதிரி இருக்கு.
நோ நோ, நீங்க இருக்கும்போது நான் எப்படி அங்க நெருங்க முடியும்? ஏ ஏ ஏ ஏ சின்ன மச்சான்,
என்ன புள்ள
செவத்த மச்சான்
செவத்த மச்சான், செவத்த
சொல்லு புள்ள
சொல்லு உள்ள.
மச்சான், ஊருக்குள்ள உங்களை பேசுறா,
சொல்லு புள்ள
யார் பேசுனா?
ஆட ஒண்ணு ரெண்டா சொல்லி பேசுறாங்க.
ஏ அத்த உள்ள அழகு உள்ள, ஏ அழகு உள்ள ஊருக்குள்ள யாரு யாரு பேசுறாக, அடி என்ன என்ன சொல்லி ஏசுறாக.
என்ன மச்சான் சொல்லு மச்சான், சொல்லு மச்சான். நாலஞ்சு பேரு
ஏ மருதமணி மயிர புடுங்குற மணி.
புடுங்குற மணி.
ஏய், இவன் ஏற்கனவே புல்டோசர் டிரைவரா இருப்பேன் போலேம்மா. எப்படி கம்மா கரையை தூர் வரையான் பாரு.
ஆத்தாடி ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
என்கிட்ட வரும்போது சின்ன தூரை இப்படி புடுங்குறேன், உன்கிட்ட வரும்போது பெரிய தூரம்னு தான் உலட்டி.
அப்ப நான் என்ன பண்ணணும்? நான் என்ன பண்ணணும்? அப்ப
அப்ப என்ன ஒண்ணா பக்கெட்டை இழுத்து விடணும்.
பக்கெட் எடுத்து விடணுமா?
அதனால நகைச்சுவை என்பது ஒரு இனிப்பு மாதிரி தான். வாங்க ஜெயப்பிரியா,
செய்ய வர்றியா?
செய்வன செய்ய வருவியா? I love you Jayapriya, நான் உன்னை காதலிக்கிறேன்.
நான் ஒண்ணு சொல்லவா?
ஆ,
நீங்க என்னை காதலிக்கிறேன்னு சொன்னீங்களே, எங்க அப்பா அம்மாட்ட கேட்டு வந்து சம்மதம் பேசி ஒரே தான் நம்ம கல்யாணம் பண்ணிப்போமே.
ஏன் பஞ்சாயத்து தலைவர், பிரசிடண்ட்டு, கிளர்க்கு எல்லாத்தையும் கூட்டு வாவேன்.
அதுக்காக நீங்க காதலிக்கிறேன்னு சொல்லி என்னை ஏமாத்திட்டு போயிட்டீங்கன்னா என்ன பண்றது?
நான் உன்னை ஏமாற்ற மாட்டேன்.
சத்தியமா இது மேல சத்தியம் பண்ணுங்க, அப்பதான் நம்புவேன்.
நான் வெளியில் போயிட்டாலும் இந்த ஜிபி பாறை நாய் உன் கூடயே இருக்கும், உன் எலும்பை கடிக்கும்.
இருந்து என்ன ஒண்ணும்?
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகினி கனிவான பெச்சழகி,
சாண்ட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா.
கட்டான கட்டழகி கனிவான பெச்சழகி.
அந்தி சாய நேரத்தில் ஜெயபிரியா, அந்தி சாய நேரத்தில் அண்ணமே உன்னை எண்ணி பரமக்குடி வந்திருந்தேன் கண்ணம்மா.
அந்த
நீ பரம்பக்குடியில இல்லை அடி என்னம்மா என்னம்மா எங்க போன? பரம்பக்குடியில இல்லை அடி என்னம்மா என்னம்மா எங்கேல போன? பனைமரத்து ஏன் உள்ள பனைமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில
பனைமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையிலே
எச்சி தெரிச்சதென்ன செல்லையா, நீ எட்டோ நாளா பேசலையே என்னையா என்னையா, என் கூட எட்டோ நாளா பேசலையே என்னையா என்னையா. முக்குலையன் ஜெயபிரியா முக்குலையும் வெள்ளக்கல்லையும் இவன் மூக்காஞ்சுத்தி பச்சை கல்லு
முக்குளைய வெள்ள கல்லமா முக்க சுத்தி பச்சை கல்லை
ராமநாடு ஆச்சாரி செஞ்ச கல்லு பொன்னம்மா எம் கே ஆல வட்டம் போடாதம்மா சொல்லம்மா சொல்லம்மா, என்னால வட்டம் போடாதம்மா சொல்லம்மா சொல்லம்மா. மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி வாசலில, மதுரையில மீனாட்சி அம்மன் கோயில்ல மேலமாசி வீதியில மீனாட்சி கோவிலில தாலி ஒண்ணு கட்ட போறேன் பொன்னம்மா.
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி வாசலிலே தாலி ஒண்ணு கட்ட போறேன் பொண்ணம்மா.
உன் பிரிய மத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரிய மத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, ஏ ஏ சொல்லம்மா.
மாமா, உங்களை பார்த்தா எனக்கு வந்த காதல் எப்படின்னு சொல்லவா?
என்ன மாதிரி இருக்கு?
வச்சுக்கவா ஒன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ளே, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லை.
ஏ சூப்பர்.
சுட்டதுங்க சிட்ட பிள்ளை செவ்வரளி கட்ட கட்ட பிள்ளை சின்ன பிள்ளை வாலிபத்தி கட்டி பிள்ளை வச்சுக்கவா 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 ஒன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லை.
ஒண்ணுமில்லை.
என்ன கதை வேணும் சொல்லி தருவேன், என்ன வழி வேணும் அள்ளி தருவேன், என்ன கதை வேணும் சொல்லி தருவேன், என்ன வழி வேணும் அள்ளி தருவேன்.
என்ன வேணும் அள்ளி தருவே
பொம்பளைங்க கேட்டா நான் தொட்டனதை இல்ல, வேண்டியதை நீ கேளமா.
நீ கேளம்மா.
தொட்டு வச்ச நாடு நீ குட்டழகியோடு மங்கத்தனை ஏது இல்ல. மேலோகம் பூலோகம் உன்னால பாப்போமா மாப்பிள்ளை ராசாத்தி பூஞ்சோடி நானாச்சு. அட வச்சுக்கவா வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணுமில்ல.
வச்சுக்கவா
சிங்கரும்பு சாறு கொண்டு வரவா, சிற்றரும்பு போல போல வரவா, சிங்கரும்பு சாறு கொண்டு வரவா, சிற்றரும்பு போல.
சிட்டெரும்பு போல ஊற வரவா,
தொட்டு விளையாடு நீ தொட்டழகியோடு வஞ்ச தடை ஏதும் இல்லை. தொட்டு தொட்டு பேசாதே தொட்டு கிடையாது, நான் தொட்டுக்கிட்டா பாவம் இல்லை. கைராசி மகராசி எல்லாமே ஓராசி, உன்னோடு ராசி நான் தானே சுகவதி. அட வச்சுக்கவா வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லை.
வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள.